கொள்ளைக்காரனையே அலற வச்ச ஒரு தேங்காய் பத்தின புராண கதை உங்களுக்கு தெரியுமா? ஒரு விவசாயி தன் தோட்டத்துல தென்னங்கன்றுகளை பயிரிடுறாரு. இந்த தோப்புல தேங்காய்கள் நல்லபடியா விளைஞ்சதுன்னா முதல்ல அறுவடையாகிற தேங்காய்களை கொண்டு வந்து குருவாயூரப்பனுக்கு காணிக்கையா கொடுக்கறதா வேண்டிக்கிறாரு. முதல் அறுவடை ரொம்ப அமோகமா இருந்துச்சு. வேண்டுதல் படி விவசாயி முதல் அறுவடை தேங்காய்களை மூட்டைகளா கட்டி கொண்டு போறாரு. அப்படி அவர் போயிட்டு இருந்தப்ப வழியில ஒரு கொள்ளைக்காரன் வரான். அந்த மூட்டையை தன்கிட்ட கொடுத்துட்டு போக சொல்றான். விவசாயி சொல்றாரு, இந்த மூட்டையில வெறும் தேங்காய்கள் தான் இருக்கு, இது குருவாயூரப்பனுக்கு காணிக்கையா கொண்டு போறேன், தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொல்ல, அதுக்கு கொள்ளைக்காரன் சொல்றான், அடே மடையா, குருவாயூரப்பனுக்கு காணிக்கை கொடுக்கிற தேங்காய்க்கு என்ன ஸ்பெஷலா ரெண்டு கொம்புகள் முளைச்சிருக்குமா என்ன? மரியாதையா இந்த மூட்டை தேங்காய்களை என்கிட்ட கொடுத்துட்டு ஓடி போயிடு, உன் குருவாயூரப்பனுக்கு அடுத்த முறை காணிக்கை கொடுன்னு சொல்லிக்கிட்டே விவசாயி கையில இருந்து தேங்காய் மூட்டையை பிடுங்க அதுல இருந்த தேங்காய்கள் கீழே உருண்டு ஓடுது. என்ன ஆச்சரியம், உள்ளே இருந்த அத்தனை தேங்காய்க்கும் இரண்டு கொம்புகள் முளைச்சிருந்துச்சு. அதை பார்த்த கொள்ளைக்காரன் பயந்து போறான். விவசாயி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஓடியே போயிடுறான். விவசாயி கொம்புகள் முளைத்த தேங்காய்களை குருவாயூர் கோவிலுக்கு கொண்டு போய் காணிக்கை செலுத்துறாரு. இன்றும் குருவாயூர் கோவிலுக்கு வெளியே கொம்பு முளைத்த தேங்காய்கள் இருப்பதை நாம பார்க்கலாம்.